ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் கோழிகளுக்கான இரத்த கழிச்சல் அது எதனால் ஏற்படுது, அதுக்கு எதெல்லாம் நம்ம பின்பற்றலாம்ன்ற விஷயத்தை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேங்க. இது எல்லாமே நான் ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயங்கள் தான். ஸோ இதில் எனக்கு கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட் இருக்குது. அதனால தாங்க நான் உங்களுக்கு ஒரு வீடியோவை ஷேர் பண்ணுறேன். மேக்ஸிமம் நாட்டுக்கோழினாவே நம்ம வந்து மேய்ச்சல் முறையில் வளர்ப்போம். ஒரு சிலர் இடம் பிளேஸ் இல்லாதவங்க நம்ம என்ன பண்ணுவோம்னா கூண்டு முறையிலும் வளர்ப்போங்க. மேய்ச்சல் முறையில் வளர்க்குறவங்களுக்கு மேக்ஸிமம் ரத்த கழிச்சல்ன்றது கொஞ்சம் ரேர் தாங்க வர்றது. இதே கூண்டு முறையில் நம்ம கோழி வளர்க்குறோன்ற பட்சத்துக்கு கண்டிப்பாக ரத்த கழிச்சல் வருங்க. எதனால் வருது அப்படின்னா, இப்போ அது நம்ம அதுக்கு ஒரு ஃபீடு வைக்கிறோம் அப்படின்னா அதனோட எச்சம் அதை போடுது, மறுபடியும் அதேவே கலந்து எல்லாம் அப்படியே சாப்பிடுது. ஒரு அசுத்தமான முறையில் வந்து அது உணவு எடுத்துக்குதுன்ற பட்சத்துக்கு வருங்க. அசுத்தமான தண்ணி குடிக்குது, அதனோட எச்சத்துலேயே போட்டு நம்ம க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டோம், அதனால் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. நம்ம க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டோம், அந்த எச்சத்துலேயே அது வந்து இருக்குது, ஈரமாக இருக்குது, அந்த எச்சத்து மேலேயே அது இருக்குது அப்படின்னாலும் கண்டிப்பாக வருங்க. ஏன் வருது அப்படின்னா அது ஹீட்டு தாங்க. ஹீட் ஆகும். ஹீட் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு வந்து குடல் புண் ஏற்படுங்க. குடல் புண் ஏற்படுறதுனால மட்டும்தான் ரத்த கழிச்சல்ன்றது வருதுங்க. ஸோ அந்த குடல் புண் ஏற்பட்டுச்சு அப்படின்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே நம்ம பார்த்தாலும் சரி, இல்லை ஃபுல்லாகவே இல்லைங்க ரத்தமாகவே தான் அது எச்சத்தில் வருது அப்படின்னாலையும் அதுக்கு சூப்பரான ஒரு மருந்து இருக்குங்க. ரொம்ப சிம்பிள் தாங்க, காஸ்ட்லெஸ்ட்டான ஒரு மருந்து தான். ஸோ நம்ம குழம்புக்கு யூஸ் பண்ணுற கடுகு கடுகு போதுங்க. அதை நல்லா இடித்து ஒரு ஐம்பது கிராம் மேனிக்கு எடுத்துக்கங்க. எடுத்து இடித்து ஒரு ஒரு லிட்டர் தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதை நீங்கள் வந்து கோழிகளுக்கு கொடுத்தீங்க அப்படின்னாவே ஒரு ரெண்டு நாள் அதை பின்பற்றுறாங்கனாவே கண்டிப்பாக வந்து ரிசல்ட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நல்லாவே இருக்குங்க. இல்லைன்ற பட்சத்துக்கு ஆங்கில மருந்து போகணுன்னா கால்நடை மருந்தகத்தில் ஆம்ப்ரோலியம்னு சொல்லிட்டு ஒரு பவுட்ரு கிடைக்குதுங்க. அந்த பவுடர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. அதனால் வந்து எந்த எஃபெக்ட்டுமே கிடையாது. அது வந்து இப்போ சின்ன கோழிகள் ஒரு மாதம் இரண்டு மாத கோழிகள்னா நீங்கள் வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு கிராம் பவுடர் கலந்தீங்கன்னா போதுங்க. இல்லை நமக்கு கோழிகள் நாலு ஐந்து மாத கோழிகளுக்கு மே இருக்குது அப்படின்னா ஒரு லிட்டர் தண்ணிக்கு நீங்கள் கண்டிப்பான முறையில் ஒரு ரெண்டு டு ரெண்டரை கிராம் கலந்து காலை மதியம் மாலை அந்த மூணு வேளை வச்சிங்கனாவே போதுங்க. அதாவது இந்த தண்ணி வைக்கும்போது கோழிகள் வந்து அதுக்கு நம்ம தண்ணி வைக்கிறதுக்கு முன்னாடி என் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தண்ணி இல்லாமல் இந்த தண்ணி மட்டுமே குடிக்குதுன்னா கண்டிப்பாக கொஞ்சம் குயிக்காக வந்து க்யூர் ஆகுங்க. ஏன்னா இந்த தண்ணியை குடிச்சிட்டு மறுபடியும் வெளியில் போய் அசுத்தமான தண்ணி குடிச்சிச்சு அப்படின்னா அது க்யூர் ஆகக்கூடிய நேரம் வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கும். இது இது எல்லாமே நான் வந்து என்னோடய பண்ணையில் பின்பற்றுறதுங்க. ஸோ ரத்த கழிச்சல் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அந்த கோழிகள் நம்ம தனிமைப்படுத்தணுமா அப்படின்னு கேட்டாங்கன்னா கண்டிப்பான முறையில் தனிமைப்படுத்திடணுங்க. பண்ணை முறையில் இருந்தாலும் சரி, வெளிமேய்ச்சல் இருக்கிறது வந்து நம்ம தனிமைப்படுத்த முடியாதுங்க. இல்லை நம்ம கூண்டு முறையில் வச்சுருக்கிறது வந்து கண்டிப்பான முறையில் நீங்கள் தனிமைப்படுத்திடுங்க. ஏன்னா அது ரத்த கழிச்சல் வந்து நம்ம வைக்கிற ஃபீடில் புட்டுச்சு அது சாப்பிடுது, மற்ற கோழிகள் சாப்பிடுது அப்படின்போது அதுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இதனால் இழப்புகள் இருக்குமான்னு கேட்டாங்கன்னா நம்ம வந்து நம்ம பார்க்கல, ஃபுல்லாகவே எச்சத்தில் ரத்தமாகவே வருதுன்ற பட்சத்துக்கு கண்டிப்பாக அது க்யூர் ஆகிறதுக்குள்ள கோழிகளோட இழப்பு கொஞ்சம் இருக்குங்க. நம்ம ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே பார்த்து இந்த மாதிரி பண்ணிட்டோம்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இழப்புகள் இருக்காதுங்க. ஏன்னா நான் எக்ஸ்பெரிமெண்டலாக நான் செஞ்சு பார்த்துட்டு தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் இந்த பதிவை வந்து நான் போடுறேன். ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே பார்த்துட்டோம் அப்படின்னா அந்த கடுகு போதுமானதுங்க. இல்லை நமக்கு ரொம்ப சிவியராக இருக்குன்னாலே கடுகு வைக்கலாங்க, கடுகும் நல்லபடியாக கேட்குது. இல்லை நான் ஆங்கில மருந்துக்கு போகிறனாலையும் அந்த அம்ரோலியம் சொல்லிட்டு சொன்னேன் இல்லைங்களா, அந்த பவுடர் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ ரத்த கழிச்சல் வந்துச்சு, வந்து க்யூர் ஆகிடுச்சு அப்படின்னாலையும் நீங்கள் ஒரு த்ரீ டேஸ் கழித்து மறுபடியும் இந்த பவுடர் ஆர் இந்த கடுகு தண்ணி வச்சிருங்க. ஏன்னா இந்த ரத்த கழிச்சல் வர்றது வந்து குடல் புண்ணாலன்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, அந்த குடல் புண்ணு ஏற்பட்டுச்சு அப்படின்னா உள் உள்ள இந்த குடலில் முட்டை விட்டுருங்க நச்சுக்கிருமிகள். மறுபடியும் அந்த முட்டை வெடித்து மறுபடியும் ஒரு க்யூர் ஆன பிறகு ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் கழித்து மறுபடியும் ரத்த கழிச்சல் மாதிரி இருக்கும். அது க்யூர் ஆகணும் அப்படின்றதுக்காக தான் நான் ஒரு ரத்த கழிச்சல் ரெடியாகியும் ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் கழித்து அது நான் வந்து வைக்க சொல்கிறேன். ஸோ இந்த முறையை நம்ம பின்பற்றணுங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட் இருக்குங்க. கண்டிப்பான முறையில் நீங்கள் ஃபாலோ பண்ணலாங்க. ஏன்னா ரிசல்ட் இருக்குது. நான் செஞ்சு பார்த்துட்டு தான் இந்த வீடியோ பதிவு நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூங்க.